Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 21-11-2024 கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்துவான். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கணபதி காயத்ரியும் நரசிம்மர் காயத்ரியும் அனுமன் காயத்ரியும் கேட்டுக்கொண்டே மற்ற வேலைகளை ஆரம்பித்தால் எல்லாம் சுபிட்சமும் ஆனந்தமும் ஏற்படும். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை டக்கென்று மாறும். பெரிய முதலாளிகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம், சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் இருந்த மன அழுத்தம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தைரியம், தன்னம்பிக்கை. அரசு துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய எழுச்சியை பெறுவார்கள். புதிய முயற்சி வெற்றி ஏற்படும். செல்வாக்கு கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். தானே தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதிக ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கலை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வது நன்மை. தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பயணத்திற்கு தயாராகி கொள்வதும் புது பொறுப்புகளுக்கு தயாராகி கொள்வதும் கடகத்திற்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய காலகட்டத்தின் உச்சம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும் குடும்பத்தில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக 30 வயதை கடந்தவர்களுக்கு உறவு முறையிலோ அல்லது குடும்பத்திலோ தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் ஏற்படலாம். இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்கள் பயணங்கள், தொழில், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் அடைவார்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, பண வரவு, மதிப்பு மரியாதையும் ஏற்படுவது, நலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள், தள்ளி கொண்டு போன விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழிலில் அதி அற்புதமும் சந்தோஷம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சிலருக்கு திடீரென்று நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று கிடைக்கும். அது செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ஆனந்தத்தை ஏற்படும். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது போன்ற விஷயத்திலிருந்த சிக்கல் தீர்த்து கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். புது உறவுகளில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஆனந்தம், பேரானந்தம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த சிக்கல் விட்டு கொடுத்து போனீர்கள் என்றால் நிறைய விஷயத்துக்கு அனுகூலம் தரும். பயணங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஆசுவாசப்படுத்தி கொண்டு நான் போகவில்லை, அது செய்யவில்லை என்று அடம் பிடிக்காமல் படிப்போ உத்தியோகமோ தொழிலோ வியாபாரத்திலோ மேலுள்ளவர்கள் சொல்வதை மட்டும் கேட்க வேண்டும். நோ என்றே சொல்வதற்கு தயவு செய்து வராதீர்கள், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். துணை அல்லது துணைவார் விஷயத்தில் மனம் விட்டு பேசிக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையிடுவது, உறவினர்கள் தலையீடு மட்டும் கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதங்களும் சந்தோஷங்களும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். சூரியனின் ஆதிக்கம் அற்புதமாக இருப்பதனால் பெரிய பொறுப்புகளுக்கு வரலாம், இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில் சார்ந்த விஷயம், எதிரிகள் சார்ந்த விஷயம், மன அழுத்தம் சார்ந்த விஷயமெல்லாம் படிப்படியாக தீரும். பழைய கடன்களை செட்டில் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் ஏற்றத்தையும் அற்புதத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி திருவிழாக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்திலும் வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் இந்த சிக்கல் தீர தீர மனதில் தெளிவும் சந்தோஷமும் பணத்திட்டம் இல்லாமல் இருந்தாலே அனுகூலத்தை பெறக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முதலீடுகள் வரவேற்கத்தக்க அமைப்புக்கு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். பணவரவு அனுகூலத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.